மத்தவங்களுக்கெல்லாம் நீ வீடு வாடகை விடுற உன்னுடைய இதயத்தை எனக்கு வாடகை விட கூடாதா ஐ மீன் என்ன லவ் பண்ண கூடாதா நீங்க என்ன லவ் பண்றது தப்பு இல்ல எனக்கு சாயந்தரம் கண்ணு தெரியாது மாலை கண் வியாதி இப்ப நீங்க அழுவுறீங்க உனக்கு மாலை கண் வியாதி எனக்கு மாலை வாய் வியாதி ஐ மீன்

பேச வராது, வரா சொல்லுங்க நிறைய பீட்ரூட் சொல்லியா இங்கே சொல்லவா மிஸ்டர் இடிய என்னுடைய கம்ப்யூட்டர் மைண்ட கசக்கி புழிஞ்சி கணக்கு போட்டு பார்த்தா ஒரு வழி பிரதா அந்த வழிய நடக்கிற கண்டிப்பா நடக்கணும் கண்டிப்பா நடப்ப இந்த பொண்ணு ராஜப்பா வீடு விஷயம் என்ன நம்ம ரேஞ்சுக்கு எதுவும் கிடைக்கல எல்லாம் கச்சடா கிராக்கியா இருக்கு பிரதாப் அது என்ன படி நம் ஊர் காரணத்தான் இருப்பான்னு நினைக்கிறேன் அங்க போய் காபி குடுத்து ஊரு நீலகிரியா இல்ல கிருஷ்ணகிரி இந்த அடிக்கடி கிழியுமா அந்த கிருஷ்ணகிரியா அது இருக்கட்டும் இங்க வாடகைக்கு இறங்கிடைக்குமா வாடகைக்கு கிடைக்காதே விலைக்கு கிடைக்கும் இது எங்கேயோ கேட்ட குரலா இருக்குது உலகத்துல ஒருத்தரை மாதிரி ஒன்பது பேருக்கு குரல் இருக்கும்னு சொல்லுவாங்க ஆஹ் அது எனக்கு தெரியாது ஒன்பது மாதிரி ஒரு குரல் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதை இப்ப நேரடியா பார்க்கறேன் ஆமா ஏன் சார் முகத்த மூடிக்கிட்ட பேசுறீங்க இன்னைக்கு முகமூடி விரதம் எந்த கன்றாலையும் நான் கண்ணால பாக்குறது இல்ல ரொம்ப வசதியா போச்சு சத்து படுகை கொடுக்காம போயிட்டு ஆஹ் இந்த வித்தலை பார்த்தா

நடிக்கே அவர்துக்கு என்ன சர் பண்ணனும் ஆ அதுக்கு நீ ஒண்ணும் பெரிசா பண்ண வேண்டாம் எல்லாம் நம்மள பாத்துக்கறா நீ கொஞ்சம் மூவ் பண்ணே வா ஒரு ரெண்டு டான்ஸ் மூவ்மென்ட்ட ஓட்ட இந்தியாவையே கலக்கிடலாம் என்ன மாதிரி டான்ஸ் சொல்ற ரெடி 1 2 ஆ আজকে ஆຫມ께 1 2 আজকে

குரு வணக்கம் இதே மாதிரி நீ செய்ய கத்து என்ன செய்ய நீ பக்கத்திலே இருக்கணும் எல்லோத்துக்கும் அஜிக்காமுக்கும் போடணும் நடுவுல ஏதாவது பேசின உன்னை ஜனா ஜெஜே பாயலா

நீ சாப்பிடுறதுக்கா இந்த ராணி ராணி இல்ல அவ பால்ட்டி குடிக்கிற வயசுல ஜல்சா பண்ண ஆரம்பிச்சுட்டியா ஆமா நேத்து ராத்திரி வேதம் பணம் பாத்தியா இந்த பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க வாங்க அது ஒண்ணு இல்ல இந்த இஸ்திரி போட்டு இருலப்பனும் இன்னைக்கு நைட் மீட் பண்ணிக்க போறாங்க அதுக்குதான் இந்த பூவும் அல்வாவும் அந்த ஆம்பள பனியும் இந்த பொட்ட நாயும் மீட் பண்ணி என்ன பண்ண போதாம் ஏதோ ஹனிமூனுக்கு ஒத்திக வாங்குறாங்களாம் ஹனிமூன் ஒத்திக ராத்திரி ஆனா அவளுக்கு கண்ணு தெரியாது இவனுக்கு பேச வராது பெ பெ யாரு இருளப்பன் சாரா வாங்க வாங்க உட்காருங்க என்ன வாசனை மூக்க தொலைக்குது கையில என்ன மல்லிகை பூவா தலையில வச்சு விடுமா என்னங்க பூ போய் வாயில வைக்கிறீங்க ஓ, என்னங்க சொல்றீங்க அதுக்குள்ள மூடு வந்துருச்சா இது வெறும் ஒத்திக்கதா அத மறந்துடாதீங்க

பூவா தலையா எனக்கு ரெண்டுமே பேரும் இந்த லொல்லு மட்டும் தானே வேண்டாம் ரொம்ப பேசுறேன் நானே அவளை பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்குவேன் பூவா தலையா எனக்கு பூ கடவுளே மறுபடியும் அகம்பலாழுதா கேப் மாறி இது எனக்கு பிடிக்காது ஒரு பொம்பளைக்காக ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போறது முட்டாத்தனம் நீயே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா ராஜப்பா உங்களுக்கு இவ்வளவு பெரிய மனசு எனக்கு தெரியாம போச்சு நீங்க உண்மையிலே ஜென்டில்மேன் இருங்க நான் வாங்கி வச்ச படவைய உங்க தங்கச்சிக்கு உங்க கையாலயே கொடுத்துட்டு போங்க